Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம ஆடி செவ்வாய் avvaiyar nonbu கடைப்பிடிக்கும் முறை, பெண்களே உங்கள் வீட்டில் செல்வமழை பொழிய, மாங்கல்ய பாக்கியம் அதிகரிக்க, திருமணம் குழந்தை வரம் கிடைக்க இந்த ஆடி செவ்வாயை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஔவையாரை பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஔவையார் வந்து முக்தியடைந்த அந்த ஊரில் ஔவையாருக்கு கோவில்கள் வந்து இருக்கின்றது. அந்த கோவிலில் தெய்வமாக ஔவையாரை பாவித்து பூஜைகளும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அந்த தெய்வமாகிய ஔவையாரை நினைத்து பெண்கள் மட்டும் இரவில் ஒன்றாக கூடி ஒரு வீட்டில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நோன்பு, கொண்டாடக்கூடிய ஒரு நோன்பு இந்த ஔவையார் நோன்பு. இந்த நோன்பு இருப்பதன் மூலம் மணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் வந்து கைகூடும், அந்த தோஷங்கள் யாவும் நிவர்த்தியாகும். திருமணமான பெண்கள் வந்து கணவருக்கு ஆயுள் வந்து அதிகரிக்கும், கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், ஒற்றுமை வந்து நிலைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த அளவுக்கு நிறைய பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த ஔவையார் நோன்பு எப்படி இருப்பது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு மட்டும் கிடையாது, இந்த ஔவையார் நோன்பு இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு வந்து இருக்கின்றது. அது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை அவங்க வந்து இரவில் ஆண்கள் அல்லாமல் பெண்கள் மட்டும் ஒன்று கூடி ஒரு வீட்டில் வந்து அமர்ந்து அவங்க இந்த நோன்பு வந்து இருப்பாங்க. குறிப்பாக தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் இது வந்து அதிக அளவில் கடைபிடிக்கப்படுகின்றது. பொதுவாக இந்த ஔவையார் நோன்பு அப்படின்றது நம்ம சொன்ன மாதிரி ஆடி தை மாசி மாதத்தில் கொண்டாடப்படும். அதுவும் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இந்த நோன்பு வந்து இருப்பாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த இரவு தான் வந்து இந்த நோன்பு வந்து ஆரம்பிக்கும். அவங்க வீட்டில் உள்ள ஆண்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு படுக்க வச்சுட்டு அவங்க வேறு ஒரு, பொதுவாகவே பெண்கள் மட்டும் இருக்கக்கூடிய வீடுகளில் மட்டும்தான் இந்த எல்லா பெண்களும் ஒன்று கூடி அந்த நோன்பை வந்து கடைப்பிடிப்பாங்க. அதை எப்படி அந்த நோன்பு இருப்பது அப்படின்றத பார்க்கலாம். இந்த நோன்பு இருப்பதனால கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் பல சுபிட்சங்கள் வந்து கிடைக்கும், வறுமை நீங்கி அந்த செல்வ வளம் பெருகும். இதற்குன்னு ஒரு கதையே இருக்குது. அந்த கதையை வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அதை நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், பாருங்கள் வீவர்ஸ். அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையெல்லாம் நீங்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய, மாங்கல்ய பாக்கியம் தரக்கூடிய நல்ல கணவன் அமைவதற்கு, இந்த குழந்தை பேர் கிடைப்பதற்கு இந்த நோன்பை வந்து நீங்கள் இருக்கலாம். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை நம்ம தெருவில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பெண்கள் அவங்கள வந்து நீங்கள் வந்து கூப்பிட்டுக்கிறணும். உங்கள் வீட்டில் அந்த ஆண்கள்லாம் ஒரு அறையில் தூங்கிட்டாங்கன்னா உங்களுக்கு தனியாக ப்ரைவேசியாக ஒரு இடம் இருந்துச்சுன்னா அங்கே வந்து நீங்கள் வந்து செய்யலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயம், ஆண் குழந்தைகளை கூட அந்த இடத்துல வந்து இருக்க விட மாட்டாங்க. இந்த கிராமத்தில் வந்து இப்போ இப்போ கூட அது வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆண் குழந்தைகள் ஆண்களுக்கு அந்த விஷயத்தை பற்றி சொல்லவோ, இந்த நோன்பை பார்க்கவோ, அந்த அங்கே படைக்கக்கூடிய அந்த பிரசாதம் கொழுக்கட்டையை சாப்பிடவோ கொடுக்கக்கூடாது அப்படின்றதான் முதல்ல சொல்கிற ஒரு விஷயம். பெண்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இரவு அவங்கவுங்க வீட்டிலேருந்து அந்த பூஜைக்கு தேவையான பொருட்களை வந்து கொண்டு வருவாங்க. பச்சரிசி, தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, கற்பூரம், புங்க இலை, புளி இலை, இந்த இந்த விஷயங்கள்லாம் அந்த பூஜைக்கு வந்து கண்டிப்பாக தேவை.
அதுக்கப்புறமா அந்த கொண்டு வந்த மாவில் வந்து கொழுக்கட்டையெல்லாம் அவிச்சு உப்பு போடாமல் தான் அந்த கொழுக்கட்டை வந்து அவங்க அவிப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் அதை வந்து உருட்டி செய்வாங்க. அந்த பூஜைக்கு ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு வந்து சாணத்தால் பிடிச்சு வச்சு புல் பிள்ளையார் பூஜையோடு ஆரம்பமாகும். இந்த மாதிரிலாம் அதை செஞ்சுட்டு அந்த பூஜையெல்லாம் முடிந்ததுக்கு அப்புறமா அவங்கவுங்க கொ அந்த கொழுக்கட்டையை அங்கேயே வந்து சாப்பிட்ருவாங்க. சூரிய உதயத்திற்கு முன்பாக அதை வந்து சாப்பிட்றணும். அதை வந்து ஆண்களுக்கு கொடுக்கக்கூடாது, கீழே போடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது இந்த கொழுக்கட்டையில். இந்த கொழுக்கட்டையில் திருவிளக்கு வந்து செஞ்சு அதையும் வந்து கொழுக்கட்டையாக செஞ்சு அதில் தீபம் ஏற்றி தான் அந்த பூஜை வந்து நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூஜையில் மிக முக்கியமான விஷயம் ஔவையார் அம்மனின் கதை வந்து சொல்லுவாங்க. அந்த ஔவையார் தான் வந்து இந்த பூஜையை வந்து அவங்க தெரிந்த ஒரு பெண்ணுக்கு சொன்ன மாதிரி அந்த கதை வந்து இருக்கும். அவங்க வந்து வறுமையிலிருந்து ஔவையார் சொன்ன இந்த பூஜையை கடைப்பிடித்து பெரிய செல்வந்தர் ஆவதை அந்த கதையாகவே அதை வந்து சொல்லுவாங்க. பெரும்பாலும் அந்த வயதான பெண்கள் தான் அந்த கதையை வந்து சொல்லுவாங்க. மற்றவங்க அந்த கதையை வந்து பயபக்தியுடன் கேட்க வேண்டும். யார்கிட்டையும் பேசிக்கொண்டோ சிரிச்சுக்கிட்டோ இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கேட்டால் தான் அது வந்து நமக்கு பலனளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு அந்த பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அந்த பூஜை முடியும் பொழுது அங்கே வந்து ஒரு செம்பு அல்லது ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் நிரம்பிய அந்த பாத்திரம் வந்து இருக்கும். நிற குடமாக நிறசம்பாக தண்ணீர் வந்து இருக்கும். அதில் வந்து பெண்கள் அனைவரும் தங்களுடைய மாங்கல்யத்தை காண்பித்து அந்த செம்பை வந்து தட்டுவாங்க. அந்த பிம்பத்தை வந்து பார்த்து அதை வந்து வணங்குவாங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அதே போல் அந்த கன்னி பெண்கள்லாம் இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு விரைவிலேயே நல்ல வரன் வந்து அமையும். நல்ல வசதியான அந்த வீட்டில் வந்து அவங்க வந்து கல்யாணம் பண்ணி போவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள், குழந்தை பாக்கியம், உங்களுக்கு என்ன வேண்டி நீங்கள் ஔவையாரை வந்து வணங்கினீங்களோ அதை கண்டிப்பாக அடுத்த வருடத்திற்குள் ஔவையார் வந்து நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். இந்த மாதிரிலாம் நைட்டு செஞ்சுட்டு அவங்க அந்த அந்த ஒரு தடயமே இருக்காது. அந்த மறுநாள் காலையில் ஆண்களோ ஆண் குழந்தைகளோ எந்திரிச்சு வந்து பார்த்தா அந்த இடத்துல பூஜை நடந்ததற்குண்டான எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு அதை வந்து நீட்டாக அவங்க வந்து சுத்தப்படுத்திட்டு எந்த பொருளுமே விட மாட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து கிணறு, அந்த ஆற்று, இந்த மாதிரி இடத்துல போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் ஆண்கள் வந்து அந்த வீட்டிற்குள்ளே அந்த ரூமுக்குள்ளே வந்து வரணும். இந்த மாதிரி தான் அந்த கிராமத்துகளில் இன்றளவும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கக்கிட்ட, பெரிய பெண்கள்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் பாட்டிகிட்டலாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அதை நீங்களும் வந்து கடைப்பிடிங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து செய்யுங்க. மிகவும் பயபக்தியோடு இந்த பூஜையை, இந்த ஔவையார் நோன்பை நீங்கள் எப்படி கடைப்பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்கள் குடும்பத்தில் வந்து அதிகரிக்கும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும். குடும்ப கஷ்டங்கள் யாவும் தீரும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் மாங்கல்ய பாக்கியம் வந்து அதிகரிக்கும். நிச்சயமாக பெண்கள் எல்லாரும் இந்த ஆடி மாதத்தில் ஆடி செவ்வாய்க்கிழமையில் கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நோன்பு இந்த ஔவையார் நோன்பு.
ஒரு முறையாச்சும் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் தோழிகளே. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.